வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஹீமோகுளோபினுடைய அளவை விரைவாக நம்ம எப்படி அதிகரித்துக் கொள்ளலாம் நம்முடைய ரத்தத்தில், அதுக்கு உண்ண வேண்டிய உணவுகள் என்னென்ன, என்னென்ன டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஹீமோகுளோபின் அப்படின்றது ரத்த சிகப்பு அணுக்கள் இருக்கக்கூடிய ஒரு விதமான ரத்த புரதம். ஸோ இரும்பு சத்து இருக்கக்கூடிய புரதம் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்மளுடைய ரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்குது. ஹீமோகுளோபின் தான் ஆக்சிஜனை எடுத்து சென்று உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே வழங்குது. அதோடு இது செல்களிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை பெற்று நுரையீரலுக்கு எடுத்து சென்று உடலிலிருந்து வெளியேற்றுவதற்கும் உதவிகரமாக இருக்கு. பொதுவாக ஹீமோகுளோபின் அப்படின்றது ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு விதமான ரத்த புரதம். ஸோ இது நமக்கு குறையும் போது தான் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரிலாம் குறையாமல் இருக்கிறதுக்கு ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை நம்முடைய ரத்தத்தில் அதிகரித்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ளணுன்றதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த வகையில் பீட்ரூட் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பீட்ரூட்டில் இயற்கையான இரும்பு சத்து, மெக்னீசியம், காப்பர், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் சத்துக்களான B one, B two, B six, B twelve மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. ஸோ இந்த அதிசய காய்கறி அப்படின்னு சொல்லக்கூடிய பீட்ரூட்டில் நிறைந்திருக்கக்கூடிய எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்க உதவுவதோடு ரத்த சிகப்பணுக்கள் மீண்டும் உருவாக்குவதற்குமே ஹெல்ப் பண்ணும். பீட்ரூட்டை நீங்கள் பச்சையாக சேலட் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டாலும், சமைத்தும் எடுத்துக்கிட்டாலும், அல்லது நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக எடுத்துக்கொண்டாலுமே உங்களுக்கு நல்லது தான். கூடுமான வரைக்கும் அந்த ரத்தத்தை வந்து உடனே நீங்கள் ரத்த அணுக்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் வந்து சமைத்து சாப்பிடுவது உங்களுக்கு ஆரோக்கியம். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக உங்களுடைய பிளட்ல வந்து அந்த இரும்புச்சத்து வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதாவது இரும்புச்சத்து கிடைக்கிறதால ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும், எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் ஜிங்கு, இரும்புச்சத்து, copper, magnesium, vitamin A, B மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. நன்கு பொடியாக நறுக்கப்பட்ட முருங்கைக்கீரையை எடுத்து பேஸ்ட் போல அரைத்து வச்சுக்கணும். அதோடு ஒரு தேக்கரண்டி வெள்ளைப்பொடியை நம்ம நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த வெள்ளைப்பொடியை வந்து நம்ம சேர்த்து நல்லா அரைக்கணும். ஸோ இந்த சூரணத்தை நம்ம காலை உணவோடு சேர்த்து தினமும் உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய ஹீமோகுளோபினுடைய அளவு மற்றும் ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை கணிசமான அளவில் அதிகரிக்கும். எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. இரும்புச்சத்து குறைபாடு நம்ம நீக்கிக்கலாம். இரும்புச்சத்து கிடைக்கிறதால ரெட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ரெட் பிளட் செல்ஸ் கரெக்டான லெவலில் இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் கரெக்டான லெவலில் இருக்கும். நமக்கு ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் கரெக்டாக கிடைக்கிறதால ரத்த சோகை பிரச்சனை நமக்கு எதுவும் ஏற்படாது. கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் நம்ம குறிப்பாக இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டே ஆகணும். ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கக்கூடிய பச்சை காய்கறிகளான கீரை, முளைக்கட்டிய தானியங்கள், இலை காய்கறி மற்றும் ஃப்ரக்கோலி, பலவிதமான சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு தடவை எடுத்துக்கொள்ளக்கூடிய கீரைகள், இது எல்லாத்துலேயுமே இரும்புச்சத்து அதிகம் இருந்திருக்கு. பச்சை கீரையில் ஆக்சாலிக் அமிலம் இருக்கிறதால இது உடலில் இரும்புச்சத்து உட்கிரகிக்கிறதை தடுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் எப்போதுமே அதை சமைத்து உண்பது தான் நல்லது. அப்போ ப பச்சை இலை காய்கறிகளை மிதமான சூட்டில், கம்மியான, அதாவது குறைந்த எண்ணெயில் மிதமான சூட்டில் நீங்கள் சமைச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை இலை காய்கறிகள் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள் கிடைக்கும். விட்டமின் பி டுவெல், ஃபோலிக் அமிலம் மற்றும் பிற முக்கிய ஊட்டச்சத்துக்களுடைய இயற்கையான அந்த தன்மையெல்லாம் கிடைக்கும். எனவே உங்களுடைய ஹீமோகுளோபினுடைய அளவை நீங்கள் அதிகரிக்க விரும்புனீங்க அப்படின்னா கீரைகளை அன்றாட உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். ஸோ சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடணும். காலை மாலை வெஜிடபிள் சூப் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காய்கறிகளை நம்ம தினமும் உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஃப்ரக்கோலியில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, போலிக் அமிலம் நிறைந்திருக்கு. அதோட magnesium, vitamin A, vitamin C இந்த மாதிரி அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பச்சை இலை காய்கறிகள் வந்து குறைந்த கலோரிகள் கொண்டு இருக்கக்கூடியது, அதிக நார் சத்துக்கள் கொண்டது. இதனால் நம்ம அதை எடுத்துக்கொள்ளும் போது எடை இழப்பையும் ஊக்குவிச்சுக்கலாம், கொலஸ்ட்ரால்ஸ் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம், செரிமானத்திற்குமே அது ஹெல்ப் பண்ணும். ஸோ எந்த வகையிலுமே அது நமக்கு தீமை கிடையாது. அதனால் நம்மளுடைய ஹிமியூன் நம்ம நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் மேம்படுத்திக்கிறதுக்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பேரிச்சம்பழம், நம்ம அத்திப்பழமெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பழ வகைகள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரும். ஸோ அதுக்கு தான் பேரிச்சம்பழம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேரிச்சம்பழம் மற்றும் அதுக்கப்புறம் அதில் வந்து இரும்புச்சத்து, விட்டமின் சி எல்லாம் இருக்கும். ஸோ அத்திப்பழத்துலையும் இரும்புச்சத்து, மெக்னீசியம், விட்டமின் சி, அப்புறம் விட்டமின் ஏ, ஃபோலேட் சத்துக்களும் இருக்குது. இப்போ நீங்கள் கையளவு உலர்ந்த அத்திப்பழம், அது கூட வந்து மூன்று பேரிச்சம்பழம், அது கூட வந்து கிஸ்மிஸ் பழம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காலை உணவாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளும்போது உடனடியாக உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். அது ஆற்றல் தருவதோடு உங்கள் ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவையும் அதிகரிக்கும். மேலும் அத்திப்பழத்தால் அத்திப்பழத்தை நீங்கள் வாரத்திற்கு இரண்டு முறை தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹீமோகுளோபினுடைய கவுண்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் இப்படிப்பட்ட உலர் பழங்களை ஓரளவு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு பேரிச்சம்பழத்துலையும் அத்திப்பழத்துலையும் இயற்கை இனிப்புகள் இருக்குது. அது அளவுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடாது. அளவோடு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும். ஒரு நாளைக்கு வந்து மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் நம்ம பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டோம்னா ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அத்திப்பழமும் அந்த மாதிரி தான். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் ஒரு பேரிச்சம்பழம் அப்படின்ற அளவுகளில் எடுத்துட்டாலே போதுமானதான். அதுவே உங்களுக்கு அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அத்திப்பழமும் அது போல தான். எள் வகைகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எள் எடுத்துக்கிட்டோம்னா ரத்தத்தில் வந்து நம்ம ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளில் இரும்பு சத்து, calcium, magnesium, copper, zinc, selenium மற்றும் vitamin B six, vitamin E, folate நிறைந்திருக்கிறதால நம்முடைய இரும்பு சத்தை அதிகரிக்கிறதுக்கு கருப்பு எள்ளை உண்பது ஒரு சிறந்த வழியாக இருக்கும். நீங்கள் அந்த கருப்பு எள்ளை உண்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இரவு தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் உண்பது சிறந்தது.
அப்போது நீங்கள் ஒரு மேஜை கரண்டி உலர்ந்த வறுத்த கருப்பு எள், ஒரு தேக்கரண்டி தேனோட கலந்து உருண்டையாக பிடித்து, எள் உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இரும்பு சத்தினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஊட்டச்சத்து மிக்க இந்த மாதிரி எள்ளு உருண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு நீங்கள் உண்ணும் போது தானிய உணவு அல்லது ஓட்ஸ் மில்லு, தயிர், இந்த பல சாலட்டுகள் மீது தாராளமாக அது கூட சேர்த்து சாப்பிட்லாம். அது சுவையானவும் இருக்கும், ஊட்டச்சத்துக்களையுமே உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ எள்ளு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அனிமியா பிரச்சனை எதுவும் இருக்காது. உடலுக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் கரெக்டான லெவலில் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து அந்த டிப்ஸில் இன்னும் ஒன்று ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா, பழங்களை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் அப்ரிகாட் பழங்கள், ஆப்பிள் பழங்கள், திராட்சை பழங்கள், வாழைப்பழங்கள், மாதுளம் பழங்கள், தர்பூசணி பழங்கள், இது எல்லாமே ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அதிக இரும்பு சத்து இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்றான சுவைமிகு ஆப்பிள்கள் ஹீமோகுளோபினுடைய அதிகரிக்க செய்கிறதுக்கு சிறந்த ஒரு ஃப்ரூட்டாக இருக்கும். இரும்பு சத்து மற்றும் கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய மாதுளையில் புரதமும் நார் சத்தும் இருக்குது. ஸோ மாதுளை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவர்களுக்கு உண்ணக்கூடிய சிறந்த பழம். உங்களுக்கு பிளட்ல ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் கம்மியாக இருக்குன்னா மாதுளம் பழத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு இந்த பழங்களை உங்களுடைய தானிய அல்லது ஓட்ஸ் மில் உணவுகளோட ஸோ அது கூட நீங்கள் சேர்த்தும் சாப்பிடலாம். சேலட் மாதிரி சேர்த்துக்கலாம். மில்க் ஷேக்கு, ஸ்மூத்தி, பழச்சாறு இது கூட நீங்கள் சேர்த்தும் ஃப்ரூட் மிக்சர் மாதிரியும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இரும்பு பாத்திரங்களை சமைக்கப்பட்ட உணவு வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது இரும்பு பாத்திரங்களை சமைத்திருக்கக்கூடிய உணவு உண்ணும் போது இப்போ நம்ம குறைவான ஹீமோகுளோபினுடைய அளவு கொண்டவர்களாக இருந்தோம் அப்படின்னா ஸோ அதை நமக்கு இரும்பு சத்து அதிகரிக்கிறதுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் இரும்பு பாத்திரங்கள் சமைக்கப்பட்ட உணவுகள் எடுத்துக்கணும். மாறாக நம்ம அந்த எவர் சில்வர், இந்த ஸ்டீல் அது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து இன்னும் அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பை வெகுவாக பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்லையும் அது வந்து நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால இரும்பு பாத்திரங்கள் சமைக்கப்பட்ட உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். வளமான அளவில் இரும்பு சத்தை பெறும்போது ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால அனீமியா, ரத்த சோகை பிரச்சனை எதுவும் இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். விட்டமின் சி தரக்கூடிய உணவுகளை நம்ம ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். விட்டமின் சி உடலில் இரும்பு சத்து உட்கிரகித்தை துரிதப்படுத்துவதால் விட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை சேலட்டில் வந்து நம்ம சேர்க்கணும், சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். விட்டமின் சி இருக்கக்கூடிய நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை, சாத்துக்குடி, ஸ்ட்ராபெரி, குடை மிளகாய், தக்காளி, நார்த்தங்காய், பெரி பழங்கள் போன்ற உணவுகளை எடுத்துக்கணும். இயற்கையாகவே விட்டமின் சி இருக்கக்கூடிய இந்த உணவுகளை நம்மளோட தொடர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கமாக, உணவு பழக்கம் வழக்கமாக வச்சிருந்தோம்னா நமக்கு அனிமியா பிரச்சனை இருக்காது. ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து எப்போதுமே குறையாது. இரும்பு சத்து உட்கிரகிக்க தடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து விட வேண்டியது அவசியம். ஸோ நம்ம முதல்ல என்னென்ன ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணுன்றதை பார்த்துருப்போம். தவிர்க்க வேண்டிய உணவுகளை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் தான். ஏன்னா அந்த உணவுகளை எடுத்துட்டோம்னா அப்புறம் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு வந்து குறைவான ஹீமோகுளோபினுடைய அளவு இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் உடலில் இரும்பு சத்து உட்கிரகிக்கத்தில் தடுக்கக்கூடிய உணவுகளை உண்பதை தவிர்க்கணும். ஃபேலிஃபினால்கள், டேனின்கள், பைட்டேட்டுகள், ஆக்சாலிக் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் உங்களுக்கு வந்து குறைக்கக்கூடிய உணவுகளான இந்த தேநீர், காஃபி, கொக்கோ கோலா, சோயா பொருட்கள், ஒயின், பீரு, கோலா, கார்பனேற்றப்பட்ட எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லி குடிக்கக்கூடிய அந்த பானங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கொள்வதை கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களுடைய ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இரும்பு சத்து குறைபாடு இல்லாதால நீங்கள் என்ன பண்ணாலும் ரத்த சோகை பிரச்சனை விடுபடலாம். தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை பெறுங்க இந்த உணவுகள் எடுத்துக்கொண்டு. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்கள்.